ஒரு நிமிஷம் பாருங்க. கான்ஸ்டிபேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற ஒரு சீனியர் சிட்டிசன் மிஸ்டர் ஜெயராமன் அப்படின்னு அவர் ஒரு 4 எக்ஸசைஸ் சொல்லிட்டு ஒரு 10 வருஷமா எனக்கு வந்து வயிற்றுப்போக்கு சரியா போகாம பிரச்சனை இருந்தது, இது 4 எக்ஸசைஸ் நான் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சேன், 15 15 கவுண்ட் எல்லாத்தையுமே 2 செட் பண்ண சரியாயிடுச்சுன்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. அது பிரகாரம் அவர் என்ன சொன்னாரோ அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு பயன் இருந்ததுன்னா இதை பண்ணி பாருங்க. கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் இது வயசானவங்க தான் செய்யணும்னு இல்லை, சிறு வயசுக்காரங்களுக்கும் இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருந்ததுன்னா, அதாவது வயிற்றுப்போக்கு சரியா போகாம 2-3 நாள் மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க. 15 கவுண்ட். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், கையை வி ஷேப்ல வச்சுக்கோங்க. மேலே வி ஷேப்ல வச்சுட்டு இந்த காலை இப்படி இப்படி கொண்டு வந்துட்டு இது 1 2 3 அப்படின்னு 15 கவுண்ட்டு 2 செட்டு, அதாவது 30 தடவை இது மாதிரி. ரெண்டாவது கை ரெண்டையும் இப்படி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு காலை நல்லா தூக்கி கீழே கிளாப் பண்ணுங்க. 1 2 3 4. பேசிக்கலாக என்னன்னா உங்க வயித்தை நீங்க அமுக்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ், கையை வந்து தலைக்கு பின்னாடி வச்சுட்டு கிரன்ச்சுன்னு சொல்லுவாங்க. காலு மேல் பகுதி கை ரெண்டையும் இப்படி 1 2 3 4 5 இந்த மாதிரி 15 கவுண்ட்டு 2 செட்டு, எல்லாமே 15 15 கவுண்ட்டு. நாலாவது எக்ஸசைஸ், இந்த வால் சிட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் முடியுதோ, உங்களுக்கு 20 செகண்ட் முடியுது, 10 செகண்ட் முடியுதுன்னா அவ்வளோ, ஒரு நிமிஷம் இருக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பெட்டர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்னே ஒன்று உங்களுக்கு சொல்றேன், முடிஞ்சதுன்னா உங்களால் உட்கார முடிஞ்சதுன்னா அது பண்ணலாம். என்னன்னா நல்லா இப்படி பண்ணிட்டு, இது வந்து நமக்கு இந்தியன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணுவோம், பட் யோகாசனத்துல இது மலாசனம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பொசிஷன்ல உட்காந்துட்டு வயிறு அமைக்கிற பட்சத்துல உங்களுக்கு மலச்சிக்கல் சீக்கிரமாவே உங்களை விட்டு ஓடிடும். நிறைய தண்ணி குடிங்க, டீஹைட்ரேஷன்னாலேயும் உங்களுக்கு மலச்சிக்கல் வரதுக்கான ஸ்கோப் இருக்கு. பழங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிடுங்க ராத்திரி நேரத்தில். முயற்சி செஞ்சு பாருங்க, பிரச்சனை எல்லாம் தீந்துரும். உணவே மருந்து, உடற்பயிற்சியே சிறந்தது. Thank you so much. Bye bye.